ஓம் ஸ்ரீ சாய்ராம். அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் பகவானின் பொற்பாத கமலங்களுக்கு எனது அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். சாய்ராம். என்னுடைய பேர் மதுவந்தி. நான் வந்து ஒரு அபங் சிங்கர் அண்ட் மியூசிக் டீச்சராக இருக்கேன். ஓம் ஸ்ரீ சாய் தீனஜன போஷணாய நமஹ அப்படிங்கிற அஷ்டோத்திரம் என்னோட லைஃப்ல சுவாமியை வந்து எப்படி வந்து காப்பாத்திருக்கார், என்ன ஒரு மிராக்கிள் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இந்த எபிசோடில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நைன்டீன் நைன்டி நைன் மே மந்தில் என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்தது. அப்புறம் ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் நைன்டி நைனில் வந்து மார்னிங் வாக் போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து வாக் போகிறாங்க. அப்போ எதிர்பாராத விதமாக வந்து பின்னாடியிலேருந்து ஒரு பால் வேன் வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக மோதி எங்கள் அம்மா கீழே விழுந்து ரோட்டில் உருண்டு போகிற அளவுக்கு வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு அட்டாக் ஆயிருந்தது. But thankfully, thanks to Swami, எந்தவித அடியும் படலை. எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன ப்ரூசஸ் மட்டும்தான் இருந்ததே தவிர பெரிய காயங்கள் எதுவும் ஆகலை. ஆனாலும் என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு கவலை இருந்தது, ஒருவேளை ஏதாவது உள்காயம் ஏதாவது இருக்க போகிறது, நம்ம அன்அட்டெண்டடாக விட்டுட்டா அது எங்கேயா பெருசாகிட போகிறது அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் எதுக்கும் ஒரு செக்கப் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் செக் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்து the doctor said that எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது வந்து எங்கள் அம்மாவுக்கு அம்மா அண்ட் அப்பா ரெண்டு பேருக்குமே வந்து இன்னும் கொஞ்சம் கவலை ஜாஸ்தி ஆயிடுது. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் இப்படி ரோட்டில் உருண்டு விழுற அளவுக்கு ஒரு வயத்தில் அடிபடுற அளவுக்கு ஒரு இம்பேக்ட் இருந்திருக்கே அப்படின்னு வந்து பயம் இருந்துகிட்டே இருந்தது. குழந்தை எந்த வித குறைபாடும் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை, ஜென்ரலாகவே பிரார்த்தனைகள் மார்னிங் பண்ணுற வழக்கம் உண்டு. இன்னும் அதி தீவிரமாக வந்து ரெண்டு பேரும் பண்ண ஆரம்பித்தாங்க, குழந்தைக்கு எந்த வித பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு. ப்ளஸ் எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னென்சி ஃபுல்லாக வந்து பஜன்ஸ் கேட்கறது, நிறையா நாம சங்கீர்த்தனம் கேட்கறது, கச்சேரி, இதை மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப ரெகுலராக வந்து கேட்டுன்னு வந்தாங்க. ஸோ that குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வளரும் அப்படின்னு. இன்னும் பயம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. ஏன்னா வந்து ஃபேமிலியில் கூட ரெண்டு மூணு மிஸ்கேரேஜஸ் ஹேப்பன்ட். ஸோ ரொம்ப பயம் ஜாஸ்தியாகிட்டே இருந்தது அவங்களுக்கெல்லாம். எங்கள் அம்மாவுக்கு வந்து emotionally she was not very stable. அப்போது பயம் இருந்துகிட்டே இருந்தது, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், நல்லபடியாக குழந்தைய டெலிவர் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. The due date came, delivery ஆச்சு. Even though I was a prematured baby, I was fully grown. நல்லபடியாக ஆரோக்கியமாக வந்து குழந்தையா பிறந்திருந்தேன். என்னோட அம்மா அப்பா வந்து ரொம்ப ரெகுலராக வந்து சொல்லுவாங்க தட் நீ வந்து பிறந்திருக்க அப்படின்னா வந்து சுவாமி வந்து அப்போவே வந்து தீர்மானம் பண்ணிட்டார், நீ இந்த உலகத்துக்கு வரணும், நீ வந்து சுவாமியோட காரியங்களில் வந்து நிறைய ஈடுபடணும் அப்படின்னு சுவாமி வந்து டிசைட் பண்ணனால தான் உன்னை உன்னை வந்து இந்த உலகத்துக்கே வந்து சுவாமி கொண்டு வந்திருக்கார். The life is so precious, நீ அதை வந்து அனுபவிக்கணும், அதை நீ உணரணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே எங்கள் அம்மா அப்பா வந்து சொல்கிற வழக்கம் உண்டு. அதனால் ஓம் ஸ்ரீ சாயி தீனஜன போஷணாய நமஹ அப்படிங்கிற அஷ்டோத்திரம் வந்து என்றைக்குமே என்னோட மனசுக்கு ரொம்ப close to heart. It is very close to my heart.
ஜீவன் ஆதார் சாயி, ஜனனி ஜனக பந்து சாயி, பதித பாவனா சாயி கருணாகரா, தீன பாந்தவா பாபா தயா சாகரா. சாய்ராம்.